ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட ஃபார்ட்டி ஒன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான topic Indira Gandhi remembrance day, அதாவது அக்டோபர் தேர்ட்டி ஒன் அன்னை Indira காந்தியின் நினைவு நாளுங்க. ஸோ அக்டோபர் தேர்ட்டி ஒன் தான் அவங்க வந்து நம்மளை விட்டு பிரிந்தாங்க. நைன்டீன் எயிட்டி ஃபோரில் படுகொலை செய்யப்பட்டார். தென் நியூ டெல்லியில், புது டெல்லியில். ஸோ இவங்கள பற்றி சொல்லலாம், நிறைய சொல்லலாம். Today we remember Indira Gandhi. She is a iron lady of India. Then courage, determination of parliament. Then வந்து பார்த்திங்கன்னா ஃபியர்லெஸ் லீடர்ஷிப், சாக்ரிஃபை, அதாவது ஒரு விஷயத்தை சாக்ரிஃபை பண்ணி நம்ம நாட்டுக்காக நல்லது பண்ணவங்க இவங்களும். இன்ஸ்பயருங்க, இவங்க வந்து எல்லாத்துக்கும் இன்ஸ்பயர். Indira gandhi இந்தியாவின் மூன்றாவது ஒரே பெண் பிரதமர் ஆவார். இவர் வந்து ஜவஹர்லால் நேரு அவர்களின் மகள். அவர் வந்து ஃபஸ்ட்டு இந்தியாவிலே வந்து பிரதமர் ஆனார். உங்கள் மகள் மூன்றாவது பிரதமராக இருந்து பெண் பிரதமர், இந்தியாவிலே பெண் பிரதமர், ரொம்ப பெருமைக்குரிய ஒரு விஷயம் இல்லைங்களா? So iron lady, inspire, leadership எல்லாமே நம்ம வந்து gandhi இந்த சுதந்திரத்துக்கு வந்து போராடும் போது இவங்க தான் வந்து பக்கபலமாக எல்லாமே வந்து கூட இருந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இவங்களை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சுதந்திர போ போராட்டத்தில் தீவிரமாக வந்து பார்த்திங்கன்னா பங்கேற்றிருக்காங்க. இந்தியாவில் இரும்பு பெண்மணி என்றும் அழைக்கப்படுவார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பாகிஸ்தானின் வங்கப்பிரதேசத்திலிருந்து பிரிப்பதற்கு உதவியதற்கு அவசர நிலையை கொண்டு அமல்படுத்தப்பட்டது இவங்களால தான். இவங்க வந்து பிரியதர்ஷினி என்ற பெயரை வச்சு பிரியதர்ஷினி gandhi என்று சில பேர் வந்து அழைப்பாங்க. இவர் பெயர் பெயர் வந்து உண்மை உண்மையாலுமே பார்த்திங்கன்னா Indira gandhi. காந்தின்றது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெரா ஸ்பெரோ என்றவரை மணந்தார். அவங்க வந்து காந்தின்ற நேம் வந்து ஆட் பண்ணதுனால Indira காந்தின்ற பேரை வந்து இவங்க வந்து வச்சுருக்காங்க. தென் நைன்டீன் செவன்டீன் அந்த இயரில் தான் வந்து நவம்பர் மாதம் நைன்டீன் டேட் அப்போ பிறந்தாங்க. இவங்களை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நிறைய சுதந்திர போராட்டத்திற்காக இவங்க வந்து நிறையா வந்து பாடுபட்டு நமக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அயன் லேடி, இவங்களை இன்ஸ்பயராக வச்சுக்கிட்டு நாமளும் நம்ம லைஃப்பில் முன்னேறணும். இவங்க வந்து சொல்லிக்கிட்டே போகலாங்க. அதாவது இது மாதிரி ஒரு இன்சிடெண்ட் லைஃப்பில் யாருக்கும் கிடைக்காது. அயன் லேடி, இந்தியாவின் முதல் பிரதமர்ன்ற ஒரு பேரும் வாங்கியிருக்காங்க. Then iron lady, inspiration, sacrifice, ஒரு விஷயத்தை சாக்ரிஃபை பண்ணியிருக்காங்க. அதில் இவங்களும் பெருந்தலைவர்களை இவங்களும் லேடின்ற ஒரு சூப்பர் லேடின்ற ஒரு, அதாவது Indira gandhi வந்து இரும்பு அயன் லேடின்ற பேரை வாங்கிட்டாங்க. இந்த இடத்த ஃபில் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வந்து இன்னொரு ஆள் பிறந்து வரணும், உண்மையாக இல்லைங்களா? ஸோ நிறையா வந்து சுதந்திரத்துக்காக பாடுபட்டிருக்காங்க. ஆனால் இவங்க வந்து கொலை செய்யப்பட்டது, சுட்டு கொலை பண்ணிட்டாங்க. அதை வந்து இன்சிடெண்ட்டை வந்து போராட்டத்துக்காக வந்து இவங்க நிறைய தியாகம் பண்ணியிருக்காங்க, சாக்ரிஃபை. ஸோ இவங்கள ரோல் மாடலாக வச்சுக்கிட்டு நம்ம லைஃப்பில் நாமளும் வந்து பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணி நிறைய வந்து நாமளும் சாதனையாளராக ஆகிறதுக்கு இந்த மாதிரி ஒரு லேடி அயன் பெண்மணியை நாமளும் வச்சுக்கணும். கேர்ள்ஸ் எல்லோரும் நோட் பண்ணிக்கிங்க. Indira gandhi அவங்கள வந்து அவங்க இருந்தோம் வாழ்ந்தோம் சென்றோம் இல்லாமல் நம்ம இந்தியாவுக்காக நம்ம நாட்டுக்காக சுதந்திரம் போராட்டத்தில் கலந்து அதுலேயும் பா பாடுபட்டிருக்காங்க. நிறையங்க இந்த சிறுவர் திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. எவ்வளோ விஷயம் வந்து நமக்கு நல்லது பண்ணியிருக்காங்க. இவங்களை பற்றி சொல்லணுன்னா சொல்லிக்கிட்டே போகலாம், இன்ஃபினிட்டிவ் சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்களை பற்றி சொல்லணுன்னா Indira gandhi யை எப்பயுமே வந்து யாரும் மறந்துடக்கூடாது. அவங்க ஹிஸ்ட்ரியை ரோல் மாடலாக வச்சுக்கிட்டு நாமளும் முன்னேறணும். உன்னை பற்றி யோசி, think about yourself. இந்த பதிவு மூலயமா ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆகி நாமளும் ஏதாவது ஒரு நாட்டுக்காக நல்லது பண்ணணும். இந்தியா சுதந்திரத்துக்கு நிறைய போராட்டம், போராட்டத்தில் கலந்து எப்பயுமே அவங்க வந்து ரோல் மாடலாக இருந்திருக்காங்க. நம்ம ஜவஹர்லால் நேரு ஐயா அவர்களின் மகள், அதுவும் ஒரு பெருமை. ஜவஹர்லால் நேரு அவர் தான் ஃபஸ்ட்டு இந்தியாவிலே பிரதமர், சரிங்களா? அதுக்கப்புறம் லேடி பிரதமர் பார்த்தா மூன்றாவதாக இவங்க. எவ்வளோ ஒரு பெருமையாக இருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வரை. ஸோ இவங்க வந்து பிரதமராக இருந்திருக்காங்க. ரொம்ப பெருமையாக இருக்குது. நம்மளை விட்டு பிரிந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு கொலை செய்யப்பட்டுட்டாங்க. இவங்களை வந்து சுட்டு கொலை பண்ணிட்டாங்க நியூ டெல்லியில். அது நிறைய சாக்ரிஃபை பண்ணியிருக்காங்க. இவங்கள மாதிரி ஒரு அயன் லேடி இனிமே உருவாகி வரணும். நிறைய பெண்களுக்கு நிறையா வந்து நாட்டுக்காக நல்லது பண்ணுறவங்க இருக்காங்க. அவங்களாம் முன் வந்து ஒரு ஸ்டெப் முன் வந்து இந்த பதிவெல்லாம் பார்த்துட்டு இவங்கள பற்றி தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் என்னோடய பதிவில் இன்றைக்கி அக்டோபர் தேர்ட்டி ஒன் இந்த டேயில் அவங்களுடைய நினைவு நாள் அன்னைக்கு, அன்னை Indira gandhi யோட நினைவு நாள் அன்னைக்கு பேசணும்னா முழுக்க முழுக்க ஆசைப்பட்டேன், அது நிறைவேறிச்சு. ஸோ எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது இவங்கள பற்றி பேசுகிறதுக்கு. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷன் வரும். பாய் பாய், சீ லேட்டர். உங்கள் சுகன்யா. நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள். இந்த video பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I very glad. மகிழ்ச்சி மகிழ்ச்சி தந்தாங்களா லைஃப்பில் மறக்க முடியாதுங்க. இவங்களாம் வந்து இந்த நினைவு நாளில் நாம் அவங்கள ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு நாமும் நேர் பாதையில் நேர் வழியில் நமக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லன்ட்டு வந்து ஃபேமிலியை பார்க்கணும், தென் நம்ம நாட்டை பார்க்கணும். அதுதாங்க முக்கியம். வேறு என்ன நம்ம எடுத்துகிட்டு போக போகிறோம்? ஒன்றும் கிடையாது. புகழ் இன்றைக்கும் அவங்களோட புகழ் நிலச்சி நிற்கிது. ஏன் அவ்வளோ சாக்ரிஃபை பண்ணியிருக்காங்க. இந்த சாக்ரிஃபை பண்ணுறதுக்கு ஒரு பெரிய விஷயம் வேணுங்க. அயன் லேடி அந்த பட்டத்தையும் அவங்க வாங்கியிருக்காங்க. அந்த ஒரு பேர் இருக்கு இல்லையா, புகழாரம், அவங்க இறந்தும் இன்னும் பேசப்படுது. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு ஜென்ரேஷன் இன்னமும் அவங்களோட ஹிஸ்ட்ரியை, வாழ்க்கை வரலாறை படிச்சுக்கிட்டு தான் இருக்க போகிறாங்க. எவ்வளோ ஒரு பெருமையாக இருக்குது அவங்கள பற்றி பேசணுன்னா உண்மையாலுமே வார்த்தை அதிகமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபினிட்டி போயிட்டே இருக்கும், பேசிக்கிட்டே இருக்கலாம் அவங்கள பற்றி. ஸோ இந்த video பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad. மகிழ்ச்சி தந்தாங்களா மறக்க முடியாது. பாய் பாய், சீ லேட்டர். உங்கள் சுகன்யா.